சார்பாக உங்களுடைய போராட்டத்துக்கு முழு ஆதரவை தெரிவிக்க
உங்கள் கோரிக்கைகளை தளபதி விஜயிடம் கண்டிப்பாக கொண்டு சேர்ப்பேன் என்று உறுதியளித்த தமிழக வெற்றிக் கழக கழக செயலாளர். மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி நடைபெறும் ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக சேலம் மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் தொண்டர்கள் நேரில் சென்று ஆதரவு தெரிவித்தனர். அப்போது பேசிய கழக செயலாளர் பொதுச் செயலாளரிடம் கூறி உங்கள் கோரிக்கைகளை தளபதியிடம் கொண்டு செல்வேன். அது மட்டுமல்லாது தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக உங்கள் போராட்டத்திற்கு முழு ஆதரவு தெரிவிக்க எங்கள் தமிழக வெற்றிக் கழக தலைவர் thalapathivijay அவர்களின் ஆணைப்படியும் எங்கள் நிர்வாக பொதுச் செயலாளர் ஆலோசனைப்படியும் வந்திருக்கிறோம். உங்கள் அறவழி போராட்டத்திற்கு என்றும் தமிழக வெற்றிக் கழகமும் தளபதியும் பொதுச் செயலாளரும் உறுதுணையாக இருப்போம். நீங்கள் மேற்கொண்டு எந்த முயற்சி எடுத்தாலும் அதற்கு தமிழக வெற்றிக் கழகம் உறுதுணையாக இருக்கும் என்று வாக்களித்தார் கழக செயலாளர். இதை கேட்டவுடன் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தும் அனல் மின் நிலைய ஊழியர்கள் தமிழக வெற்றிக் கழகம் வாழ்க என்று கூறி ஆரவாரம் செய்தனர்.